Tenth இலக்கணம் நெய்தல் நிலம் பார்க்குறோம். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். இதில் பெரும்பொழுது ஆறு பெரும் பொழுதுகள், இதுக்கும் ஆறு பெரும் பொழுதுகள், மருதத்துக்கும் நெய்தலுக்கும் ஆறு பெரும் பொழுதுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிறு பொழுது அப்படின்னா ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்பாடு அப்படின்னா எல் ப்ளஸ் பாடு, எள்ளுனா ஞாயிறு, பாடுனா சூரியன் மறையும் நேரம். இதையும் கேட்கலாம். எல் ப்ளஸ் பாடு சூரியன் மறையும் நேரம் அப்படின்னு எழுதணும். எள்ளுனா ஞாயிறு. அதுக்கப்புறம் கருப்பொருள். கருப்பொருள் என்ன? தெய்வம் இங்கே வருணன், வருண பகவானை இங்கே தெய்வமாக வணங்குறாங்க. இந்த ஊர் மக்கள் வருண பகவானை தெய்வமாக வணங்குறாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கான தெய்வம் வருணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஊர். ஊர் வந்து பட்டினம், பாக்கம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. பட்டினம்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வரும். நாகப்பட்டினம் அப்படி தானே சொல்கிறாங்க. நாகப்பட்டினம், மசூலிப்பட்டினம், இதெல்லாம் வந்து கடற்கரை கடற்கரை ஊருங்களாம் இப்படி பட்டினம், பாக்கம் அப்படின்னா கேளம்பாக்கம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி பாக்கம்னு வரதெல்லாம் இந்த கடல் சார்ந்த இடமா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு பட்டினம், பாக்கம் அப்படின்னு ஊர், கடல் கடல் சார்ந்த இடம், அதோட ஊர் பட்டினம் பாக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்தது மக்கள் பரதவர் பரத்தியர். ஆக மக்கள் பரதவர் பரத்தியர்னு சொல்கிறாங்க. உணவு மீனும் உப்பு விற்றலால் வரும் பொருளும். மீன் தான் அவங்களோட உணவு. மீனையே சாப்பிட முடியுமா? உப்பு தான் அவங்க விளைவிக்கிறாங்க. உப்பங்கழி கட்டி உப்பு விளைவிக்கிறாங்க. உப்பு விளை விளைவிச்சு மற்ற நிலங்களுக்கு, மற்ற இடத்து மக்களுக்கெல்லாம் இவங்க உப்பை விற்றுட்டு அதுக்கு வர பொருளை வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ குறிஞ்சி நிலத்துக்கோ மருத நிலத்துக்கோ உப்பு அவங்களால விளைவிக்க முடியாது. கடல் கடல் சார்ந்த இடத்துல தான் உப்பங்கழி கட்டி உப்பு எடு விளைவிக்க முடியும். ஆக உப்பெல்லாம் மற்ற ஊருக்கு கொடுத்துட்டு அதுக்கு வர பொருளை இவங்க உணவாக எடுத்துக்கிறாங்க. அதை வந்து இப்படி சொல்கிறாங்க, மீனும் உப்பு விற்றலால் வரும் பொருளும். அதுக்கடுத்தது நீர். நீர் இவங்களுக்கு கடல் நீர் உப்பு கரிக்கும். ஆக மணற்கேணி. அங்கேயே பக்கத்துலேயே ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு கிணறு தோண்டி வச்சுருப்பாங்க. அதுதான் மணற்கேணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நீர் மணற்கேணி. தொழில் மீன் பிடித்தல், உப்பு விற்றல். ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. கடல்னா மீன் பிடித்தல், உப்பு விற்றல், இதுதான் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் தொழில் மீன் விற்றல், உப்பு விற்றல். பண் வந்து செவ்வழிப்பண். இதில் பண் மாறுது, நெய்தலில் பண் மாறுது, செவ்வழிப்பண் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது யாழ். யாழ் வந்து விளரியாழ் அப்படின்னு சொல்கிறாங்க. பூ நெய்தல் பூ.
பறவை அன்னம் நீர் காக்கை. பறவை அன்னம் நீர் காக்கை அப்படி சொல்கிறாங்க. விலங்கு சுறா முதலை. கடலில் என்ன இருக்கும்? சுறாவும் முதலையும் தானே இருக்கும். ஆக சுறாவும் முதலையும் இவங்கள விழுங்கிடும். ஆக இவங்களுக்கு பயமுறுத்துகிற விலங்கு என்னது? சுறா முதலை. ஆக இந்த கடலை கடல் சம்மந்தப்பட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு நெய்தல் நிலத்துக்குரிய கருப்பொருளை எழுதணும். ஓகேங்களா? Thank you.